அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு கொண்டாடுறது புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிறப்பா. புரட்சி தலைவர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள். விஜயகுமார், கோடிரெட்டிப்பட்டி தொட்டியம்மாள் பாலுசாமி, விளாம்பட்டி செட்டிமார் தெரு K Ramalakshmi Kartheeswaran, Anaiyur S Sathya Selvakumar, Ayyampatti K M Jayasakthi, Nadutheru Aramaruthupatti. Naranapuram ஊராட்சி எஸ் மகேஸ்வரி சீனிவாசன், காளியம்மன் கோயில் தெரு Naranapuram. We Muthulakshmi, Lakshmiyapuram Naranapuram. E Mahalakshmi, Vinayagar colony Naranapuram.
உழைப்பாளிகளுக்கும் உழைப்பாளிகளுக்கும் தனது ஆட்சி காலத்தில் உயர்வை தந்த மாபெரும் மனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா சகோதரி மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுபாஷினி அவர்கள் தலைமை. இது எந்த கட்சியிலேயாவது உண்டா? தலைவர் எம்ஜிஆர் இறந்து முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அவருக்கு மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு. எம்ஜிஆரை போல் வர முடியுமா? எம்ஜிஆர் ஆட்சியை நான் கொண்டு வருவேன், நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி பல பேர் சொல்றாங்க. எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் எம்ஜிஆருடைய பக்தர்களால் தான் முடியும். எம்ஜிஆருடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் எம்ஜிஆருடைய தொண்டர்களால் தான் முடியும். இந்த பகுதியிலே, சிவகாசி பகுதியிலே ஒரு இடத்திலே ஒரு சின்ன பிரச்சனை என்று சொன்னால் கூட ஓடி வந்து பார்க்கக்கூடிய யாராக இருப்பார் என்று சொன்னால் அது அதிமுக தொண்டனாகத்தான் இருப்பான், அதிமுக நிர்வாகியாகத்தான் இருப்பான். இன்றைக்கு அதிமுக ஆட்சி மலரப் போகிறது, திமுக ஆட்சி முடிய போகிறது. மே அஞ்சாம் தேதி எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கின்றார். அடுத்த மாதம் தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதற்கு அடுத்த மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்த மாதம் பதவியேற்பு நடைபெற இருக்கிறது. கோட்டையிலே எடப்பாடியாருடைய கொடி பறக்க இருக்கிறது. அஞ்சாண்டு காலம் திமுக ஆட்சியிலே ஏதாவது நன்மைகள் உண்டா? புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டம், தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டியாச்சு, மடிக்கணினியை நிப்பாட்டியாச்சு, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டே போயிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி அறிவிச்சிட்டாரு, தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிச்சிட்டாரு, அஞ்சு அறிவிச்சிருக்காரு. முதல் அற்புதமான நேரத்தில் அருமையான நாளில அஞ்சு திட்டங்களை அறிக்கை அறிவிச்சிருக்காரு தேர்தல் அறிக்கையில. இன்னைக்கு ஏமாத்தி பழையபடி நாடகம் போடுது அதிமுக. எடப்பாடியார் செய்வாரு, எப்படி செய்வாரு? நாங்க வச்சிருக்கிற கூட்டணி டெல்லி கூட்டணி, தேவையான நிதிகளை பெற முடியும், எங்களால் மக்களுக்கு கொடுக்க முடியும். இது முதல் முதல் அறிக்கை. ரெண்டாயிரம் ரூபாய் எல்லோருக்கும் வீடுக்கு வீடு தோறும், பாகுபாடு கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது, வித்தியாசம் கிடையாது, கருப்பட்டை சிவப்பட்டை மஞ்சள் அட்டை என்ற கணக்கு கிடையாது. ரேஷன் கார்டு வைத்திருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் தாய்மார்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். இது எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்ன வார்த்தை, வாக்குறுதி. செய்வார், செய்து கொடுப்பார்.
அடுத்து வீடு அற்றவர்களுக்கு வீட்டு மனை, வீடு கொடுக்கப்படும். நூறு நாள் வேலை சொல்லிட்டு ஐம்பது நாள் வேலையை கொடுத்து அந்த வேலை சம்பளத்தையும் ஒரு மாசம் இழுத்தடிக்கின்ற கதையெல்லாம் எங்ககிட்ட கிடையாது, எடப்பாடி கிடையாது. நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி வேலை வழங்கி அவர்களுக்கு சம்பளத்தை வாரம் ஒரு முறை அவருடைய வங்கி கணக்கில் வைக்க சொல்லி உத்தரவிடுகின்றார் எங்களது எடப்பாடியார். வாக்குறுதி அளித்திருக்கிறார். பஸ் பஸ் மினி பஸ் பெண்கள் மட்டும் போயிட்டு இருக்காங்களே, இப்ப ஆண்கள் குடும்பத்தோட போலாம், ஆணும் போகலாம் பெண்ணும் போகலாம். ஏன்டா பிரிச்சு விட்ட? ஒன்னா இருந்த குடும்பத்தை நீ பிரிச்சு விட்ட, திமுக பிரிச்சு விட்டுச்சு. என் தலைவர் எடப்பாடியார் சேர்த்து விட்டாரு. புருஷன் முன்னாடி சேர்த்து போ. திருத்தங்கள் இருக்கியா, பள்ளியான் தட்டுல படமாக்க போறியா, உன் மனைவியை கூட்டிட்டு போ, இல்ல உன் காதலியை கூட்டிட்டு போ, ரெண்டு பேரும் சேர்ந்தே ஓசியில போங்க, டிக்கெட்டை மட்டும் எடுத்துக்கீங்க. செஞ்சது யாரா, அறிவிச்சது யாரு, கொடுக்க போறது யாரு? எங்க அண்ணன் எடப்பாடியார். ஏ அவருக்கு தெரியுமப்பா, எடப்பாடியாருக்கு தெரியும் ஏழை மக்களுடைய மனசு எப்படி, இல்லாத மக்களுடைய மனசு எப்படி, அவர்களுக்கு எதை செய்தால் பிடிக்கும், எதை செய்தால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், எதை செய்தால் அவருடைய துன்பம் போகும், எதை செய்தால் அவருடைய கஷ்டம் தீரும் என்று எடப்பாடியாருக்கு தெரிந்த காரணத்தினால்தான் இதை செய்தார். பெண்களுக்கு மட்டும் அதையும் நிப்பாட்டல. பெண்களுக்கு திமுக அரசு கொடுத்திருக்கின்ற ஓட்ட பஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வராது. நல்ல பஸ், புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் நிம்மதியா உட்காந்து கார்ல போகலாம், சிலுத்தூருக்கு போகலாம், அங்க இருக்கிற மார்க்கெட்ல சரக்கு வாங்கிட்டு நேர திருத்தங்களுக்கு வரலாம், சிவகாசிக்கு வரலாம், சிலுத்தூர்காரன் நேரம் இங்க சிவகாசிக்கு வரலாம், இங்க பட்டாசு வாங்கலாம், நேர சிலுத்தூருக்கு போகலாம். ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தர உயர்வதற்காக ஏற்படுத்த ஒரு சட்டம் அது எம்ஜிஆர் போட்ட திட்டம், அது எடப்பாடியார் நிறைவேற்ற போடுகின்ற திட்டம். இது நடக்கும். எல்லாத்தையும் பேசி வச்சுட்டாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு. எங்க அண்ணன் எடப்பாடி தெளிவா பேசிட்டாரு, அண்ணா திமுக ஓட்டு ஒத்த ஓட்டு கூட பிரியாது. எம்ஜிஆருடைய பக்த, அம்மாவுடைய பக்த, அம்மாவுடைய தொண்டை எல்லாரும் ஓர் அணியில தான் நாங்க நிப்போம், துப்பாக்கி மாதிரி நிப்போம். திமுக ஆட்சி விட்டு விரட்ட துப்பாக்கி மாதிரி எடப்பாடியார் தலைமையில, அண்ணா திமுக தலைமையில எல்லோரும் போட்டி விட்டு நிப்பாங்க. திமுக வீட்டுக்கு அனுப்பிடுவோம், கோட்டைக்கு அண்ணா திமுக அனுப்பு. எடப்பாடியாரை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கிற வரை அண்ணா திமுக ஓயாது, உறங்காது.
Yeah.